அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்னவென்றால் தங்கு தடையில்லாமல் வாழ்க்கையில் நமக்கான ரிஸ்க் கிடைத்துக்கொண்டே இருப்பதற்கான சிறந்த வழியையும் குறிப்பாக திருக்குர்ஆன் அதிலே இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயம் அதை பெற்றுத்தரப்போகிறது என்பதையும் தான் பார்க்க போகிறோம் காணொளியை முழுமையாக பாருங்கள் இறுதி வரை பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் உங்களுக்கான தேவைகளை உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் இந்த காணொலிக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள் அவசியமாக அதுவும் கருத்தில் கொள்ளப்படும் என்பதையும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன் நபிகள் நாயகம் ரசூல் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைவசல்லம் மன்னர்களுடைய சஹாபா தோழர்களில் ஒருவர் முக்கியமான சஹாபி இபுனு மஸ்ரூத் என்று வரலாற்றில் அறியப்பட்டிருக்கிறார்கள் அவர்களின் முழு பெயர் அல்லாஹு மசருத் முக்கியமான சஹாபி அவங்க எக்கச்சக்கமான குரானுக்கு விளக்கங்களையும் விரிவுரைகளையும் தந்திருக்கிறார்கள் சொல்ல போனால் நாலு பேரிடத்திலிருந்து நீங்கள் குரானை படியுங்கள் என்று பெருமானா சல்லா அலி சொல்லம் அங்கீகரித்தார்கள் நால்வரிடத்திலிருந்து அர்பா நால்வரிடத்திலிருந்து குரானை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் குரான் எனக்கு எப்படி இறங்கியதோ அப்படியே எந்த ஒரு மாறுதலும் இல்லாமல் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நாலு பேர்த்து போய்க்கங்க அந்த நாலு பேரில் ஒருவர் அப்துல்லாஹிபுனு மசூத் ரதி அல்லாஹு அணு அவங்க சொல்லித்தரக்கூடிய ஒரு செய்தியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சூரா என்ன சூரா சூரா வாக்கியா சூரா வாக்கியாவை பற்றி என்ன வந்திருக்கிறது ஹதீஜிலே பெருமானா சல்லல்லா அலி சொன்னார்கள் குரானில் சில சூறாக்கள் அதை யோசித்து அதிலே சொல்லப்படக்கூடிய தகவலை அப்படியே ஆராய்ந்து அதனுடைய அதிலே நான் மூழ்கி போய் எனக்கு நிறை நிறைமுடி வந்துவிட்டது என்றார்கள் பெருமானா செல்லாசலம் ஷய்யபத்ரி சூரத் ஹூத் ஹூத் என்கின்ற அத்தியாயமும் வல் வாக்கியா வாக்கியா என்கின்ற அத்தியாயமும் அம்மை தசா அலோன் வல் முர்சலாத் முர்சலாத் என்கின்ற அத்தியாயம் அம்மையஸ் அம்மா ஜிசுவினுடைய முதல் அத்தியாயம் சபா அதேபோன்று சு குவிரத் போன்ற அத்தியாயங்கள் எல்லாம் என்னை செய்து செய்துவிட்டது என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூல் உள்ளாய் சொல்லாஸ்லாம் ஏன்னா அந்த அத்தியாயங்கள் அல்லாஹூத்தல்லா சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறான் சொர்க்க நரகத்தை பற்றி சொல்கிறான் இன்னும் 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 யோசிக்க வேண்டிய அல்லாஹுவின் பேரொருளை அல்லாஹுவினுடைய வல்லமையை சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது அதை நான் யோசித்து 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 ஒரு கட்டத்தில் அதுவே எனக்கு நிறை வருவதற்கு காரணமாகனது என்று பெருமானா சல்லாஸ் சொன்னாங்க அப்படிப்பட்ட அத்தியாயங்களில் ஒன்று சூரத்துல் வாக்கியா என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம் அதேபோன்று பெருமானா சல்லல்லா அலி செல்லம் மன்னர்கள் சொன்ன செய்தியை தான் இப்பொழுது அப்துல்லாஹிபின் மசூது ரதியெல்லாம் சொல்ல போகிறாங்க இப்னு அசாக்கர் என்கின்ற நூலிலே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது உம் உஸ்மான் ரதி அல்லாஹூடைய ஆட்சி காலம் அந்த காலத்தில் அந்த காலத்தில் தான் இம் மசூத் அல்லானுகு ஒஃபா தாராங்க அவங்களுடைய கடைசி கட்டம் மருந்து மவுத் என்று சொல்வார்களே இறுதி கட்டம் அந்த நேரத்தில் ஹலீஃபா உஸ்மான் ரதி அல்லாஹு அனுகு அப்துல்லாஹிம் மசூது பார்க்க போகிறாங்க உடனே கேட்டாங்க உங்களுடைய ஆவல் என்ன உங்களுக்கு இப்போ என்ன ஆவலாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க அப்போ சொன்னாங்க அல்லாஹனுடைய ரஹமத்து தான் எனக்கு இப்போ ஆவலாக இருக்குது அதுதான் எனக்கு வேணும் இதான் அதுதான் எனக்கு இப்போ ஆசையாக இருக்குது சரி உங்களுடைய முறையீடுதல் என்ன எதை பற்றி நீங்கள் இப்போ முறையிட முறையிட்டு கொண்டு இருக்கீங்க என் ரப்பிட்டேன் நான் செஞ்ச பாவத்தையெல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க சரி நான் ஏதாவது மருத்துவரை உங்களுக்கு நான் ஏற்பாடு செய்யட்டுமா உங்களுக்கு மருத்துவம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க உஸ்மான் ரத்தியல் தானோ அப்துல்லாஹின் மசூதில்லா சொன்னாங்க மருத்துவர் வந்தாலும் எனக்கு நோய் கூடுமே தவிர குறையாது ஏன்னா இந்த நோயிலருந்து இந்த நோய்க்கு யாரும் மருந்து தர முடியாது மௌத்துக்கு யாராவது மருந்து கொடுக்க முடியுமா உலகத்தில் எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு ஆனால் மரணம் என்ற நோய்க்கு மருந்தே கிடையாது இல்லையா அப்போ இந்த நோய்க்கு கூடுமே தவிர மருத்துவர் வந்தால் அது குறையலாம் செய்யாது அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க ஹலீஃபா உஸ்மான் ரதி தானு ம மரணத்தின் விளிம்பு நிலையில் இருக்கிறார் இப்படின்னு மசூதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சரி உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சில உதவிகள் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் ஏன் அப்படின்னு கேட்டாங்க இவ்வளோ தானும் உங்களுக்கு பெண் குழந்தைங்கள்லாம் இருக்குல்ல அவங்களுடைய ஃப்யூச்சர் ஒன்று இருக்குல்ல அவங்களுக்குன்னு எதாவது நீங்கள் விட்டுட்டு போக வேண்டாமா அவங்களுக்குன்னு எதாவது நாளுக்கு நாலு வேண்டாமா அவங்க நாளைக்கு நிக்கா செய்யணும் அவங்களுக்கான தேவை இருக்குது அதனால் நான் என்னுடைய தரப்பில் இருந்து உங்களுக்கு சில பொருளாதார உதவி செய்கிறதுக்குன்னு விருப்பப்படுறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன் ஓ யோசித்து பாருங்களேன் முடியாத சந்தர்ப்பம் நெருக்கடியான காலகட்டம் ஒரு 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 நோயிலையும் நொம்பளத்துலையும் ஆஸ்பத்திரிக்கும் ஊடுக்கு அணிஞ்சிட்ருக்க சமயத்தில் தானாக ஒருத்தர் முன் வந்து உங்களுக்கு நான் எதாவது ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னும்பொழுது எந்த மனசாக எந்த மனசு தான் வேண்டான்னு சொல்லும் பெருந்தன்மையோடு சில சம் சில மக்கள் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட அவங்களுடைய ஆள் மனதிலேருந்து மனசில் அவங்களோ அல்லது அவங்கள சார்ந்தவங்களோ ஏங்க வர்றது ஏன் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க ஏன் தட்டி விடுறீங்க வாங்கிக்கங்க அல்லா தர்றது தானே இது அப்படின்னு சொல்லிடுவோம் அது யதார்த்தம் அதுதான் ஆனால் இபுனு மசூத் ரதியில் தானும் அந்த நேரத்தில் ஹலீஃபா உஸ்மான் ரதில் தான் இடத்துல சொன்னார்கள் வேண்டாம் ஹலீஃபா உங்களுடைய இந்த உயர்ந்த உபகாரத்திற்கு அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பான் ஆனால் என் பெண் பிள்ளைகளுக்கு நான் சூரத்துள் வாக்கையாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன் ஒவ்வொரு நாள் இரவும் அவர்கள் வீட்டிலே ஓதி வருகிறார்கள் என் நபி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்துல்லா இபுனு மசூத் ரதிகளா சொன்னாங்க எந்த நால்வரிடத்திலிருந்து குரானை படித்துக்கொள்ளுங்கள் என்று பெருமானா சொன்னார்களோ அந்த நால்வரில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹசரத் அப்துல்லாஹிபுள் மசூதரதிகள் தான் சொல்கிறாங்க என் நபி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் மன் கர அல் வாக்கிய மன்கரா ஃபாக்கத்துன் அபதா யார் ஒருவர் ஒவ்வொரு நாள் இரவிலும் சூரா வாக்கியாவை ஓதுகிறாரோ ஒருபொழுதும் அவர்களுக்கு வறுமை வராது ஒருபொழுதும் அவர்களுக்கு ஏழ்மை வராது பொருளாதார நெருக்கடி வராது நசூருல்லா சொல்லி நான் கேட்டிருக்கேன் என் பிள்ளைகளுக்கு நான் அதை சொல்லி கொடுத்துட்ருக்கேன் அவங்க டெய்லி அதை ஓதிட்டு இருக்கிறாங்க எனவே ஹலீஃபா உஸ்மான் அவர்களே எனக்கு உங்கள் பொருளாதார உதவி வேண்டாம் ஏன்னா எல்லாம் என் பிள்ளைகளுக்கு வறுமையை தரமாட்டான் என் பிள்ளைகளுக்கு ஏழ்மையை கொடுக்க மாட்டான் பொருளாதார சிக்கலை தரமாட்டான் ஏன்னா அவங்க வாக்கியாக ஓதுறாங்க ஒரு காலம் அவர்களுக்கு ரிசுக்கில் தட்டுப்பாடு ஏற்படாது அப்படி நம்புகிறேன் என்று அதை அப்துல்லா மசூர் எல்லா சொன்னார்கள் உஸ்மான் ரத்தியல்லாவும் அவங்க பெருந்தன்மையோடு கலந்து நோண்டுட்டாங்க அந்த இடத்துல இருந்து வரலாற்றில் எழுதுகிறாங்க இப்னு மசூது ரதியுல்லாஹுடைய பிள்ளைகள் எல்லாம் சிறப்பான முறையில் வாழ்ந்தார்கள் அந்த காலகட்டத்தில் அவர்கள் பெரிய பெரிய உயர்ந்த செல்வந்தர் குடும்பத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள் அவர்களின் வாழ்க்கையிலே கஷ்டமும் ஏழ்மையும் வரவே இல்லை அதற்கு அப்துல்லாபின் ரசூர் அல்லா ரசூருல்லாவுடைய ஹதீஸை நம்பிய விதம் அதை சொல்லிக் கொடுத்த விதம் அதனால் அவர்களுக்கு கிடைத்த பலன் அது அன்பர் சகோதரர்களே உங்களுக்கும் எனக்கும் நான் சேர்த்து வசிய செய்து கொள்கிறேன் அற்புதமான இது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலும் ஓத வேண்டிய சூறா இது சூறா வாக்கையாவை கண்டிப்பாக உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் வீட்டிலே உட்கார்ந்தால் இரவு நேரத்திலே நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை மகிரின் தொழுது முடித்துவிட்டால் கண்டிப்பாக எல்லோரும் சூறா வாக்கையாவை ஓதுவதற்கு முயற்சியுங்கள் வல்லாதான் அதன் மூலமாக பெருங்கொண்ட பறக்கத்தை தருகிறான் ஏழ்மையும் வறுமையும் நம்முடைய வீட்டு வாசலுக்கு வராமல் நல்லா பாதுகாக்கிறான் அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் சூரா வாக்கியாவை முழுமையாக ஓதி அதனுடைய பலன்களை முழுமையாக பெறுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வாய்ப்பளிக்கட்டும் எல்லா மக்களுக்கும் வாய்ப்பளிக்கட்டும் அளிக்கட்டும் ஒசலாம் அஸ்லாம் வலைக்கும்